சிங்கம் தானே? சிங்கம் வேட்டைக்கு மட்டும் தானே வெளியே வரான். ஒருத்த நாற்பத்தோரு பேர் செத்துட்டு ஒருத்த வெளியே வாயாண்டா. ஏன்டா கூண்டுக்குள்ளே இருக்கிறா? வர வந்தானடா, வந்து வேட்டையாட வந்தானடா. எல்லாமே திமுக மேல பழிய போட்டாங்க. திமுக தான் இது காரணம். செந்தில்.
இந்த பாடுற தம்பி, நிறைய இடத்துல வந்து என் தலைவனை வந்து விமர்சிச்சிருக்கிற, தவறாக பேசியிருக்கிற. ஆனால் நீ தப்பிக்கிறதுக்கு ஒரே காரணம் அந்த மாமனிதர் தலை. அந்த ஒரு மனுஷனால தான் நீ தப்பிக்கிற. அதனால தான் உன்னை விட்டுட்டு இருக்கிறோம். ஏன்னா உன்னா மாதிரி நாங்களும் பேசுவோம், உனக்கு மேலேயே அசிங்கமாக பேசுவோம். ஏன்னா மிகப்பெரிய பொறுப்பு எங்கள் அண்ணன் எங்களுக்கு கொடுத்துருக்கிறாரு. அதனால தான் பொறுமையாக போயிட்டு இருக்கிறோம். இல்லைன்னா தம்பி உன்னை வச்சு சேர்த்து ஒரு செகண்ட் ஆகாது. உன்ன மாதிரி நாங்களும் பேசணுமானா எங்களுக்கும் உனக்கு வித்தியாசம் இல்லாத போயிட்டா தம்பி. ஏன்னா நீ ரொம்ப நாளாக பேசிட்டு இருக்கிற, உனக்கு என்ன பிரச்சனைன்னு தெரில தம்பி. எங்கள் அண்ணன் வந்து சினிமாவை விட்டுட்டு அரசியல் வந்துருக்கிறாரு, புரியுதா? இந்த டைமில் நம்ம சினிமா பாணியில பேசக்கூடாதுன்னு நினைக்கிறோம். சரி, அப்படி சினிமா பாணியில் தான் நீ பேசணும்னா தலைவன் படம் ஜனநாயக படம் ரிலீஸ் ஆகும், அங்கே வந்து கேளு, அதுக்கான பதில் உனக்கு கிடைக்கும். இல்லையா அரசியல் ரீதியாக உனக்கு பதில் வேணுமா? நீ வந்து டிஎம்கே சப்போர்ட் பண்ணுற, தலை ரசிகன் வேற சொல்கிற. சரி, அரசியல் ரீதியாக பதில் கேட்கணும்னா எங்கள் கட்சி மீட்டிங் நட சொல்ல அங்கே வந்து கேளு, உனக்கான தரமான பதில் கொடுப்போம். ஆனால் ஒன்று தம்பி, நீ கேட்குற கேள்விகள்லாம் நீ வந்து ஆத்தான் வேற, அதில் வேற எங்கள் தலைவரை வேற ஆத்தான் பேசியிருக்கிற, உனக்கான பதில் தரமாக கிடைக்கும், அதெல்லாம் குறையா இருக்காது. உனக்கு என்ன பதில் வேணுமோ எங்ககிட்ட வந்து கேளு. அதை விட்டுட்டு இந்த பின்னாடி நாலு பேரை வச்சுக்கிட்டு இந்த தேட்டரு வாசல் நின்றுக்கிட்டு இந்த பொட்டா மாதிரி பேசிட்டு வீட்டில் போய் பூத்துக்காத, புரியுதா? ஏன்னா என் தலையில வேற நீ ஆத்தாவை இழுத்துருக்குற தம்பி, உனக்கு குடும்பம் இருக்குது, அண்ணனா உனக்கு எச்சரிக்கிறேன், புரியுதா? குடும்பத்தை பாரு, பத்திரமா இரு, வார்த்தை விட்டுக்கிற, பத்திரமா போ, பத்திரமா வா. தம்பி, ஒரு ஆம்பளைக்கான அழகு என்ன தெரியுமா? நேருக்கு நேர் ஒண்டிக்கு ஒண்டியா நின்று பேசணும், அவன் தான் ஆம்பளை. அதை விட்டுட்டு இந்த பொட்டை மாதிரி பேசிட்டு வீட்டில் போய் பூந்துக்காத. நீ ஆம்பளை தானே, என் தலைவன் படம் ஜனநாயகன் படம் வரும், நீ அங்கே வந்து பேசு. அப்போ வந்து நீ ஆத்தா இழு, அம்மாவை இழு, இங்கே யார் வேணா இழு, பேசிட்டு போயிடு. இந்த கேமரா மட்டும் பேசிட்டு போய் பூந்துக்காத, புரியுதா? அண்ணனா உனக்கு எச்சரிக்கிறேன், பத்திரமா இரு.